ஹாய் மக்களே, சண்டே ஸ்நாக்ஸ் சூப்பராக ஒன்று பார்க்கலாமா? என்னன்னா ரோட் சைடு காளான் தாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to our VTP channel. Mushroom ஒரு 7-8 எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் இருக்குல்ல, அதுவும் ஒரு கால் வாசி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபைனாக கட் பண்ணி வச்ச மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கேபேஜுங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்றது மாதிரி 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சுவைக்காக சால்ட்டுங்க போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு கலந்துக்கோங்க. மாவு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டு கலந்துக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம பேனில் ஆயில் போட்டு எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. டிஷ்யூ பேப்பர் அடியில் போட்டுக்கோங்க. எண்ணெய் எல்லாமே அதை அப்சர்வ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டி கருவேப்பிலை, 2 வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணியிருக்காங்க. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 3/4 ஸ்பூன் சில்லி பவுடருங்க, 2 ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், 1 ஸ்பூன் சில்லி சாஸ்ங்க போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. 1/4 ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. வாட்டர் வந்து ஒரு 5-6 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு 3 ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி கரைச்சி இது கூட கொட்டிடுங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த எல்லா மஷ்ரூம் வித் கேபேஜும் இது கூட ஆட் பண்ணிக்கலாங்க. சூப்பரான ரோட் சைடு காளான் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.